அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இந்த வீடியோல பார்க்கறது ஃபுல்லாவே குபேரா டிலைட் சில்க் சாரி. இது வந்து எப்படின்னா dye to dye Meena collection சொல்லுவாங்க. இதோட டிசைன், பார்டர் இது எல்லாமே வந்து கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். இது நார்மலா நம்ம வேர் பண்ண முடியும். அதே மாதிரி மெயின்டைன் பண்றதும் ஈஸி தான். இது வந்து சாஃப்ட் பிரைடல் மெட்டீரியல் தான். இந்த சில்க்கு வந்து மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். பிரைடலுக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல்ல தான் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில பாடி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு மீனா ஒர்க்கு தான் இருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியும். டிசைன் எல்லாமே 3Dல எம்போஸ்ட் ஆயிருக்கும். அதாவது நேச்சுரலா அதுல இருக்கிற மாதிரியான டிசைனே அதுல இருக்கும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டரும் பல்லுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. அதே பார்டரோட கலர்லயே உங்களுக்கு ஜக்கார்டு டிசைன் போட்ட பிளவுஸும் கிடைக்கும். இது வித் பிளவுஸோட தான் வருது இந்த சாரி. உங்களுக்கு இதுக்கு ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா கூட இந்த சாரியை நீங்க வேர் பண்ணிட்டு போகும்போது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதில் கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. நார்மலா வர மாதிரி ஒரே மாதிரி கலர் இருக்காது, கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான கலர்லயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் போட்ட அன்னையில இருந்து 2ல இருந்து 3 நாள்ல உங்க சாரி வந்து உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததுமே நீங்க வந்து பார்சல் ஓபன் பண்ணும்போது வீடியோ எடுத்துடணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் எதுவும் இல்லை, வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ரீஃபண்டும் கிடைக்காது, ரீப்ளேஸும் பண்ணி தர மாட்டாங்க. அதனால நீங்க என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச கலர் அதுல இருந்ததுன்னா நீங்க ஆர்டர் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த சாரீல நம்ம இதுல டிஸ்பிளேல எவ்வளோ கலர் கொடுத்துருக்கோமோ இந்த எல்லா கலரும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஏன்னா இது நியூ கலெக்ஷன் தான், அதனால உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட டிலே பண்ணா உங்களுக்கு பிடிச்ச கலர் இல்லாம போயிடும். ஏன்னா இது ஃபாஸ்ட் மூவிங்ல உள்ள சாரீ தான் இது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.